அது ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரிக்கு முன்னுக்கு இலங்கை இராணுவத்தினுடைய வாகனம் மோதி ஒரு மாணவி சம்பவ இடத்திலேயே படுகொலை செய்யப்படுகிறார். இந்த மாணவியினுடைய இறுதி நிகழ்வுகளுக்காக சென்றுட்டு மீள வீடு திரும்பும் போது யாழ்ப்பாணம் வரவேற்கிற வளைவில் இருக்கிற இராணுவ முகாமில் வைத்து ஒரு மாணவி தடுத்து நிறுத்தப்படுகிறார். இந்த மாணவி வேற யாரும் கிடையாது, யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியினுடைய அதிதிறமையான மாணவி கிருஷாந்தி. சின்ன வயசுலேயே தந்தை இழந்திருக்கக்கூடிய இந்த கிருஷாந்தி காப்போத்தா சாதாரண தரத்துல 7 பாடங்களுக்கு அதிதிறமை சித்தி பெற்றிருந்தவர். இப்படி இந்த கிருஷாந்தி தடுத்து நிறுத்தப்பட்டு முகாமுக்குள் அழைத்து செல்லப்படுகிறத அங்க சென்றிருக்கக்கூடிய ஊர் மக்கள் பார்த்து கிருஷாந்தியினுடைய தாயார் ராசம்மாவுக்கு தெரிவிக்கிறார்கள். உடனடியாகவே ராசம்மா அவர்களுடைய அயல் வீட்டில் குடியிருந்த சிதம்பரம் கிருபாகரனை அழைத்துக் கொண்டு கிருஷாந்தியினுடைய 16 வயது தம்பி பிரணவன் கல்வி கற்கக்கூடிய அந்த கல்வி நிலையத்துக்கு சென்று பிரணவனையும் அழைத்துக் கொண்டு இந்த கிருஷாந்தி தடுத்து நிறுத்தப்பட்ட இராணுவ முகாமுக்கு செல்கிறார்கள். இங்கு சென்று கிருஷாந்தியை பற்றி விசாரிக்க இவர்கள் மூவருட்டையுமே மேலதிக விசாரணைகள் செய்யணும் என்று சொல்லி இவர்கள் மூவரையும் இராணுவ முகாமுக்கு பின்பக்கமாக அழைத்து செல்கிறார்கள். அங்க வைத்து இவர்கள் மூவரையுமே மிக மோசமான முறையில படுகொலை செய்கிறார்கள். இதற்கு பிறகு அங்கே இருந்திருக்கக்கூடிய 2 போலீஸ் உத்தியோகத்தர்களும் 9 இராணுவ அதிகாரிகளுமாக மொத்தமாக 11 பேர் சேர்ந்து இந்த பாடசாலை மாணவி கிருஷாந்தியை வன்புணர்வு செஞ்சு படுகொலை செய்கிறார்கள். அன்றைய தினம் நள்ளிரவு வேளையில இந்த கிருஷாந்தியினுடைய 59 வயதான தாய் ராசம்மா, 16 வயதான தம்பி பிரணவன், அவர்களுடைய அயல் வீட்டுக்காரர் சிதம்பரம் கிருபாகரன், இவர்கள் நால்வரையுமே அங்க இருக்கக்கூடிய செம்மணி மயானத்துல 3 புதைகுழிகள்ல புதைக்கிறார்கள். இதற்கு பிறகு ஒரு சில நாட்களிலே இந்த விடயம் மிக பெரிதாக மாறுது. யாழ்ப்பாணத்துக்கு உள்ளேயும் யாழ்ப்பாணத்துக்கு வெளியிலேயும் மிகப்பெரிய கிளர்ச்சிகள் எல்லாமே தோற்றுவிக்கப்படுது. இதை விட பாராளுமன்றத்தில் கேள்விகள் கேட்கப்படுது, எதிர்க்கட்சிகள் இதை பற்றி பேச தொடங்குது. இதால இந்த ஆட்சி நிலைமையை சமாளிக்கணும் என்று சொல்லி போட்டு அப்பா ஆட்சியிலிருந்து இருக்கக்கூடிய சந்திரிகாவினுடைய அரசு இதோட தொடர்புபட்டதாக சொல்லி 2 ராணுவ சிப்பாய்கள், 9 ராணுவ அதிகாரிகள் என்று சொல்லி மொத்தமாக 9 பேரை கைது செய்து இவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யுது. இதற்கு பிறகு நீண்ட விசாரணைகள் இடம்பெற்று இவர்கள் அனைவருக்குமே கொழும்பு மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்குது. ஆனா இந்த மரண தண்டனை விதிக்கிறதுக்கு முன்னுக்கு அங்க இருந்திருக்கக்கூடிய ராணுவ சிப்பாய்களை பார்த்து நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களான்னு சொல்லி கேட்க அந்த ராணுவ சிப்பாய்கள் ஒருவராக இருந்திருக்கக்கூடிய சோமரத்தின ராஜபக்ச அவர்கள் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி மிகப்பெரிய விடயம் ஒன்றை போட்டுடைக்கிறார். அதுதான் எந்த விதமான வயசு வித்தியாசமும் பார்க்காம குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் மட்டும் மொத்தமாக 600 தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய விவகாரம். இதற்கு பின்னணியில 20 இராணுவத்தினர் அடையாளம் காட்டப்படுகிறார்கள். மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய பல உண்மைகள் வெளிவருது. ஆக இப்ப இலங்கையில மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கக்கூடிய இந்த மனித புதைகுழி சார்ந்து என்ன நடந்தது, என்ன நடந்து கொண்டிருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியது போல இருக்கும்.
என்ன விடயம் என்று சொன்னா, இப்படி சாட்சியாக மாறி இருக்கக்கூடிய இந்த இராணுவ சிப்பாய் சோமரத்தின ராஜபக்ச அவர்கள் இந்த 600 தமிழர்களுமே கொன்று புதைக்கப்பட்ட இடமாக யாழ்ப்பாணம் செம்மணி பகுதி அடையாளம் காட்டுறார். இங்க மொத்தமாக 16 புதைகுழிகள் இருக்கிறதாகவும் இதுல 10 புதைகுழிகளை என்னால் அடையாளம் காட்ட முடியும் என்றும், அது மட்டுமல்லாம இந்த ஒவ்வொரு புதைகுழிகள்லையுமே 25லிருந்து 35 பேர் வரை புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி நீதிமன்றத்தில் வைத்து ஒரு பகிரங்கமான வாக்குமூலம் அளிக்கிறார். அது மட்டுமல்லாம இந்த படுகொலைகளை செஞ்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான இராணுவ அதிகாரிகளாக ஜெயவர்தன, துடுகல்ல, உதயமாற, லலித் கேவாவ, அப்துல் நசார் ஜமீத், சமரசிங்க என்று சொல்லி 20 இராணுவ அதிகாரிகள் அடையாளம் காட்டுறார். இதற்கு பிறகு இந்த வாக்குமூலத்தை ஆதாரமாக வச்சுக்கொண்டு இந்த சிப்பாய் கொழும்புல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு விமானம் மூலம் கொண்டு வரப்பட்டு இங்க அகழ்வு பணிகள் விசாரணைகள் எல்லாமே ஆரம்பிக்கப்படுது. இந்த அகழ்வு பணிகளுக்கும் விசாரணைக்கும் பொறுப்பாக இருந்தது நீதிபதி மாணிக்க வாசகம் இளஞ்செழியன் அவர்கள். இவருடைய தலைமையில தான் இந்த அகழ்வு பணிகள் எல்லாமே இடம்பெறுது. கிட்டத்தட்ட 9 மாதங்களுக்கு மேல இந்த அகழ்வு பணிகள் இடம்பெறுது. இதுல மொத்தமாக 25 புதைகுழிகள் தோண்டப்படுது. பல சடலங்கள் கண்டுபிடிக்கப்படுது. இந்த சடலங்கள் எல்லாமே யாழ்ப்பாணம், செம்மணி, அரியாலை, கொழும்புத்துறையில் அமைந்திருக்கக்கூடிய இராணுவ முகாம்களுக்கு கைதிகளாக அழைத்து வரப்பட்டு, சந்தேக நபர்களாக அழைத்து வரப்பட்டு, கடத்தி வரப்பட்ட பல நபர்கள் அடித்து சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அவர்கள் உறுதிப்படுத்தி அதற்கான அறிக்கைகளை சமர்ப்பிக்கிறார். இதற்கு பிறகு இது மிகப்பெரிய விடயமாக மாறி வழக்கு விசாரணைகள் எல்லாமே இடம்பெற தொடங்குது. என்னதான் இருந்தாலும் இந்த வழக்கு விசாரணைகள் வெறும் 6 மாத காலத்துல யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் இருந்து கொழும்பு மேல் நீதிமன்றத்துக்கு மாற்றப்படுது. ஏனென்று சொன்னா இந்த குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய ராணுவ அதிகாரிகளுக்கு ஆதரவாக யாழ்ப்பாணத்துல வழக்கறிஞர்கள் இல்லை என்றதை காரணம் காட்டி இவர்களுடைய வழக்கு விசாரணைகள் கொழும்புக்கு மாற்றப்பட்டிருக்குது. அங்க இவர்கள் அனைவருமே பிணையில விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். உடனடியாகவே இது மிகப்பெரிய சர்ச்சையாக உருவெடுக்குது. ஆனா அப்ப நடைபெற்றிருக்கக்கூடிய ஆட்சி மாற்றத்தால இது அப்படியே கைவிடப்படுது. இப்ப இந்த வழக்கு விசாரணைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இந்த அகழ்வு பணிகள் மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இன்றையோட மொத்தமாக 19 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இந்த 19 எலும்புக்கூடுகள்ல 2 சடலங்கள் சிறிய பிள்ளைகளுடைய சடலங்கள் என்று அடையாளம் காணப்பட்டிருக்குது. அதாவது ஒரு சடலம் 13ல இருந்து 16 வயதுக்குட்பட்ட ஒரு ஆணினுடையதாக இருக்கலாம் என்று சொல்லியும், அதே போல இதை விட குறைஞ்ச, அதாவது மிக குறைந்த அளவு வயது இருக்கக்கூடிய இன்னும் ஒரு பெண் குழந்தையினுடைய சடலமாக இருக்கலாம் என்று சொல்லியும் இப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயங்கள் எல்லாமே நடந்திருக்குது. இதை விட இந்த சடலங்கள்ல இருந்து எந்த ஒரு ஆபரணங்களோ இல்ல உடையினுடைய எந்த ஒரு பகுதியோ அங்க மீட்கப்படல. அந்த சடலங்கள்ல இருந்து மீட்கப்படையில, அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து மீட்கப்படையில. இது என்ன விடயம் தெளிவாகுது என்று சொன்னா, இந்த சடலங்கள் எல்லாமே எந்த விதமான உடையுமின்றி நிர்வாணமாகத்தான் புதைக்கப்பட்டிருக்குது. நிர்வாணம் என்று சொல்லிதான் எனக்கு இன்னும் ஒரு விடயம் ஞாபகத்துக்கு வருது. இந்த சாட்சியாக மாறி இருக்கக்கூடிய சோமரத்ன ராஜபக்ச அவர்கள் இன்னும் ஒரு விடயத்தையும் நீதிமன்றத்தில் வைத்து சொல்லியிருந்தவர். அதாவது இந்த இராணுவ சிப்பாய் பணியாற்றி கொண்டிருந்த அந்த முகாமினுடைய கேப்டனாக இருந்த கேப்டன் கோவாவால இந்த இராணுவ சிப்பாய்க்கு ஒரு அழைப்பு வருது. அதாவது மண்வெட்டி எடுத்துக்கொண்டு வரவும் என்று சொல்லி இவருக்கு ஒரு அழைப்பு வருது. இதன் பிரகாரம் இவர் அந்த மண்வெட்டி எடுத்துக்கொண்டு போக அங்க செல்வரத்தினம் என்று சொல்லப்படுகிற ஒரு அரச ஊழியரும் அவருடைய மனைவியும் நிர்வாண கோலத்தில் இருந்திருக்கிறார்கள். அந்த மனைவியை அந்த கேப்டன் கோவா அவருடைய அருகில நிப்பாட்டி வச்சிருந்திருக்கிறார். இதற்கு பிறகு அங்க பல விடயங்கள் நடைபெற்று இறுதியாக அந்த அரச ஊழியர் செல்வரத்தினமும் அவருடைய மனைவியும் படுபயங்கரமாக தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்படுகிறார்கள். இதே போல யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய பார்த்திபன் சுதாகரன் நபர்களுக்கும் இதே போல் ஒரு சம்பவம் அரங்கேறினதாக இவர் நீதிமன்றத்தில் வைத்து பகிரங்கமாக வாக்குமூலம் அளித்திருந்தவர். உண்மையிலேயே நாங்கள் சினிமாக்களில் பார்க்கறது போல பல விடயங்கள் இலங்கையில், அதிலும் குறிப்பாக தமிழர் பகுதியில் நிஜமாகவே அரங்கேறி இருக்குது. இந்த குற்றச்செயல்களுக்கு காரணமாக இருந்த பலர் இப்ப சுதந்திரமாக இருக்கிறார்கள். ஆனா ஒரு சிலர் தண்டனை பெற்றுக் கொண்டு வரார்கள். இப்படித்தான் இந்த கிருஷாந்தி படுகொலை வழக்கில் இப்ப மரண தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த குற்றவாளிகள் எல்லாமே இன்றையிலிருந்து சரியா 3 நாட்களுக்கு முன்னுக்கு எங்களுக்கு பொது மன்னிப்பு வேணும் என்று சொல்லி ஒரு மனு தாக்கல் செஞ்சிருந்தவர்கள் அந்த மனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாம இந்த செம்மணி அகழ்வுக்கான பணிகளுக்கும் 45 நாட்கள் மேலதிக நாட்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே சிறப்பான விடயம். என்ன நடைபெறப் போகுது, எப்படியான விடயங்கள் எல்லாம் வெளிவரப் போகுது, யாரெல்லாம் சிக்கப் போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப ஆட்சி பீடம் இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் இந்த செம்மணி படுகொலை விவகாரத்தை எப்படி கையாளணும், இதுல அவர்கள் எப்படியான நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறதன் மூலம் சகல தரப்புகளாலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நியாயமான நீதியை வழங்க முடியும் என்பது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதே போல இந்த செம்மணி தொடர்பில் உங்களுக்கு ஏதாவது அனுபவங்கள் இருந்து இதுவரைக்கும் வெளியில சொல்லப்படாத வெளியில தெரியாத விடயங்கள் இருந்தா அதையும் நிச்சயமாக கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பலருக்குமே ஒரு புதிய விடயம் தெரிந்து கொண்டது போல மிக பிரயோசனமாக இருக்கும். அது மட்டுமல்லாம இந்த காணொலியை நான் பதிவு செய்ததற்கான மிக பிரதான நோக்கமே இப்ப இருக்கக்கூடிய எங்களுடைய இளம் தலைமுறைக்கு கொண்டு செல்றதுதான். ஆக தயவு செய்து நீங்கள் அனைவருமே உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவர்கள் கொண்டு சொல்லி அனைவருக்குமே இந்த காணொலி அனுப்பி வைங்க. ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரயோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி.